வணக்கம் நண்பர்களே, Magathi Farms and Promoters உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் பார்த்துருக்க இடம் பார்த்தீங்கன்னாங்க லேண்ட் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்க. லேண்ட் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா காமநாயக்கன்பாளையம் டு கரடிவாவி ரோடுங்க. அதாவது Palladam to Pollachi road, Palladam to Settivilai road இணைக்கக்கூடிய ஒரு என்ஹெச் ஜாயிண்ட் ரோடுங்க. காமநாயக்கன்பாளையம் டு Palladam ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா சிந்து நகருங்க. இது கிழக்கு பார்த்த நாலு சைட் இருக்குங்க. டிடிசிபி சைட்டுங்க. கிழக்கு பார்த்த நாலு சைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்றரை மூன்றரை சென்ட்டுங்க. மூணு புள்ளி ஐந்து சென்ட்டு, மூணு புள்ளி ஐந்து சென்ட்டுங்க. நல்லா அருமையான சைட்டுங்க. கிழக்கு பார்த்த ஒரு லோ பட்ஜெட் சைட்டுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டுங்க. ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கு கூட நல்ல ஏற்ற சைட்டுங்க. இப்போ ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லேஅவுட்டு தானுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நூறு மீட்ரு வருமுங்க. நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் வருமுங்க. மெயின் ரோட்லேருந்து அந்த லேஅவுட் ஸ்டார்டிங்க. மொத்தம் அருமையான சைட்டு, கிழக்கு பார்த்த சைட்டு, ஜாயின்ட் சைட்டுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய சைட்டுங்க. மெயின் ரோடு கிட்டலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு அஞ்சு ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. இதுலேருந்து ஒரு இரநூறு நூறு மீட்டர்லேயே சைட்டு வருதுங்க. கிழக்கு பார்த்தா டிடிசிபி சைட்டுங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இடத்தோட உரிமையாளர் ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினையாயிரம் ரூபா கேட்குறாருங்க. ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் கேட்குறாருங்க. பேசிக்கலாங்க, நெகோஷியபிள் தானுங்க, பேசிக்கலாங்க. இடத்த பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோட எண்டில் ரெண்டு மொபைலில் வருவாங்க. எனக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரடி இடத்தோட உரிமையாளரோடவே விலை நிர்ணயம் செஞ்சுக்கலாங்க. நன்றி நண்பர்களே. இதுபோல் உங்களுடைய இடங்கள், வீடுகள், நிலங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தகவல் கொடுக்கலாமுங்க. எங்கே இருந்தாலும் நல்ல முறைக்கு விற்பனை செஞ்சு தருவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரி நிலம் அல்லது வீடுகள், நிலங்கள், இடங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடி இடத்தோட உரிமையாளரோடவே நீங்கள் விலை நிர்ணயம் செஞ்சு முடிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.